Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நலனுக்காக உங்களுடைய ராசியினை அடிப்படையாக வைத்து கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையினை கொண்டு இந்த நாள் எப்படி இருக்கப் போகிறது உங்களுக்கு என்ற தகவலை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த தகவல் என்பது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறேன். பொதுவாக கிரகங்கள் தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்பதை பல முறை தெளிவுபடுத்தியிருக்கிறேன் உங்களுக்கு. அதன் காரணமாகத்தான் இன்றைய நாளில் இந்த கிரகம் இங்கே இருக்கின்ற போது நமக்கு எந்த விதமான பலன்கள் உண்டாகும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது, கூற முடிகிறது. இந்த நாளில் 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன செய்வார், மற்ற கிரகங்கள் இருக்கின்ற போது எந்த விதமான பலன்கள் உண்டாகும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்கின்ற போது அதற்கேற்றாற்போல் நம்முடைய செயல்பாடுகள் சரியாக வைத்துக்கொள்ள முடியும். ஒரு அகலக்கால வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. முதலீடுகள் அதிகமாக செய்ய வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நிதானமாக செயல்படலாம். பாதிப்பாக இருக்கின்ற போது, நன்மையான நிலை இருக்கின்ற போது துணிச்சலாக செயல்பட்டு நன்மைகளை அடையலாம். இதற்காகத்தான் நாம் ஜாதகத்தை பார்க்கிறோம். இந்த நாள் இனி நாள் பகுதியை பார்க்கிறோம். இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வேலைகளை நடத்தி கொள்கிறோம். சரி, இந்த நாள் எப்படி இருக்க போகிறது? இந்த நாள் என்பது குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை 10-8-2024, வளர்ப்பிறை பஞ்சமி திதி அதிகாலை 1:44 மணி வரை. அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. அஸ்தம் நட்சத்திரம் அதிகாலை 2:09 மணி வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று பார்த்தீங்கன்னா மரண யோகமும் அமிர்த யோகமும் கலந்திருக்கிறது. முதன்மையாக மரண யோகமும் அடுத்து அமிர்த யோகமும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. பொதுவாகவே இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 9 மணி வரை உங்களுடைய வேலைகளை முடித்து கொள்ளலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், நன்மையை உண்டாக்கும். இன்றைக்கு சூலம் என்று கூறப்படுவது கிழக்கு திசைக்கு. அதற்கு பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்பது மிக முக்கியமானது. எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்ற போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க முடியும். இன்று மதியம் 3:23 மணி வரை கும்ப ராசினருக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மீன ராசினருக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. 3:24 முதல் மீன ராசினருக்கு இன்று சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. பொதுவாக சனிக்கிழமை நவகிரக வழிபாடு என்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு, நவகிரக வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு என்பதெல்லாம் நம்முடைய மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் மட்டுமல்ல ஒரு தெம்பையும் உண்டாக்கும். நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும், புரிந்து கொண்டு செயல்படுவது நம்முடைய எண்ணங்கள் இன்று தெளிவாக இருக்கும். சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை 5:59 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:29 மணிக்கு. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது 12 ராசினருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். மேஷ ராசினரான உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகிறது? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இன்று மாலை 3:23 மணி வரை சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பொதுவாக முயற்சிகள் என்று சொல்கின்ற போது அது சிறிய கடை வைத்திருந்தாலும் சரி, பெரிய நிறுவனம் வைத்திருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனிதர்களுக்கு பலன் என்பது பொதுவான ஒன்றுதான். அதன் காரணமாக மேஷ ராசியில் பிறந்த அனைவருக்குமே இன்று ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்து வந்தாலும் சரி, இன்று 3:23 மணி வரை ஒரு வெற்றிகரமான நேரமாக இருக்கப் போகிறது. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி, சந்தோஷம், நட்புகளால் ஆதாயம், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, இந்த நிலையெல்லாம் இருக்கப் போகிறது. பொதுவாக இந்த நாள் என்பது மேஷ ராசினருக்கு ஒரு யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள். மனதில் வைத்துக்கொண்டு செயல்படலாம். இருந்தாலும் இன்று முழுவதுமே மரண யோகம் இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மற்ற விவகாரங்களில் வழக்கமான வேலைகளில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வாருங்கள். லாபத்திற்குரிய வழிகளை பாருங்கள். அதற்கு உங்களுக்கு வழி இருக்கிறது. எந்த விதமான பிரச்சனைகளாக இன்று இருந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும், நன்மைகளை அடைய முடியும். ரிஷபராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நேரம்தான் இன்று உங்களுக்கு. மாலை 3:23 மணி வரை 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதும், அதன் பிறகு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதும் ஒரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்திடக்கூடியதாக இருக்கும். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளுமே நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வதற்கு யோகமாக இருக்கப் போகிறது. முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக போகிறது. வேலைகள் எல்லாம் நடந்தேறப் போகிறது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. மாலை 3 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் அதை சமாளித்து வெளியில் வரக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். இன்று பகல் முழுவதும் ஒரு மாதிரியாக சின்ன சின்ன தடைகளை சந்தித்து வந்தாலும் மாலையில் அனைத்திற்குமே ஒரு யோகமான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். உங்களுடைய கனவு பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இருக்கும்.
மிதுன ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. இப்போ 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இன்று மாலை வரையில். அதன் பிறகு 5ஆம் இடத்தில். பொதுவாக இந்த 2 நாட்களாகவே வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருப்பீங்க. உங்களுடைய வேலைகளை அடிப்படையாக வைத்து வருமானமும் வந்து கொண்டிருக்கும். இன்று கூடுதலாக இன்று மாலை முதல் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் வந்து அமையும். உங்களுக்கு தொழில் செய்கின்ற இடமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் பார்க்கின்ற இடமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலுமே உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் ஒரு நிலையான வருமானம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள் மட்டும் இன்று வேண்டாம், அது சங்கடத்தை ஏற்படுத்தும். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். கடக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலத்திற்குள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகி கொண்டிருக்கிறது. நல்ல நேரமாக இந்த நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரம் காலம் நல்லபடியாக இருந்துட்டால் போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்பது நமக்கு தெரியும். இப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் மாலை வரை 3ஆம் இடத்தில் தான் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். 3ஆம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். எடுக்கின்ற வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். நன்மையான நிலைப்பாட்டினை காணக்கூடிய நிலைதான் இன்று முழுவதுமே உங்களுக்கு இருக்கிறது. இன்று மாலை 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் சந்திர பகவான். அந்த நிலைப்பாடும் உங்களுக்கு யோகமாகவே இருக்கும். பொதுவாக 11ஆம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் எத்தகைய சங்கடங்கள் வந்தாலும் எதிர்மறைகள் வந்தாலும் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய பலம் உங்களுக்கு ஏற்படும். இந்த நல்ல நாளினை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம், மரண யோகமாக இருக்கிறது. வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள், அதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்று மாலை வரை கொஞ்சம் சுமாராக போனாலும் மாலை 3:23 மணிக்கு பிறகு உங்களுடைய நிலையில் ஒரு மாற்றம், முன்னேற்றம் ஏற்பட தொடங்கும். இன்று பண வரவு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை உண்டாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா விதத்திலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாகவே சிம்ம ராசினருக்கு இந்த நாள் அமையப் போகிறது. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. 2ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது வாக்குஸ்தானத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும் என்று சொல்லலாம். அதேபோல் எதிர்பார்த்த பண வரவிற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று மாலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் லாபம் காணக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும்.
இருந்தாலும் இன்று மரண யோகமாக இருப்பதால் புதிய முயற்சிகளை தவிர்த்து வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். வழக்கமாக கடைகளுக்கு செல்வது, வியாபாரம் செய்வது, தொழில் செய்வது போன்ற வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு வேண்டாம். கன்னி ராசி நண்பர்களே, 2 நாட்களாக உங்களுடைய ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனம் ஏதோ ஒரு வகையில் குழப்பம் அடைந்து கொண்டிருக்கும். என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது, ஏன் இப்படி ஒரு பிரச்சனை, இனம் புரியாத ஒரு குழப்பம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலரை எடுத்துக்கொண்டால் என்னென்ன இதை செய்வதா அதை செய்வதா என்ற தடுமாற்றத்திற்கு ஆட்பட்டு எந்த ஒன்றையும் செய்யாமல் விட்டு விட்டிருப்பீர்கள். இதன் காரணமாகத்தான் நான் தெளிவாக சொல்வது என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாரோ அப்பொழுது திட்டமிட்டு செயல்பட்டு வாருங்கள். உங்களுடைய வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெறும். ஏதாகிலும் ஒரு வேலையை திட்டமிட்டு எடுத்துக்கொண்டு அதில் மட்டும் கவனத்தை செலுத்தி வாருங்கள். நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும் என்று சொல்வேன். இன்று மாலை வரை எந்த வேலையாக இருந்தாலும் திட்டமிட்டு எடுத்து செயல்பட்டு வாருங்கள். நிச்சயமாக லாபம் உண்டு. அதன் பிறகு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் சந்திர பகவான். அதுவும் உங்களுக்கு யோகமான பலன்களையே உண்டாக்குவதாக இருக்கும். நிச்சயமாக இன்று மாலை உங்களுக்கு பண வரவு காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் புதிய முயற்சிகள் மட்டும் எதுவும் வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். துலாம் ராசி நண்பர்களே, 2 நாட்களாக 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எதிர்பாராத செலவுகள், எதிர்பார்த்த செலவுகள் என்று ஏதேனும் ஒரு வகையில் செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கையில காசு தங்கவே இல்லை என்று தான் சொல்லலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் அது செலவாயிட்டே இருக்கு. ஏதாயிலும் செலவு காத்து கொண்டே இருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்று மாலை உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். இந்த விரய செலவுகள் குறைவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக 12ஆம் இடத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறது. 2ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை இருக்கிறது. 4ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை இருக்கிறது. உங்களுடைய ராசியை பற்றி நான் சொல்லிக் கொண்டு வருகின்ற போதெல்லாம் 6ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகி கொண்டே இருக்கும். யாருக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுவேன். அப்போ இப்பொழுது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் ராகு இருக்காரு. குருவுடைய பார்வைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்று மதியம் வரையில் நெருக்கடிகள் இருந்தாலும் அதன் பிறகு உங்களுக்கு நெருக்கடிகள் விலகி நன்மைகள் ஏற்படுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்று துணிச்சலாக செயல்படலாம். இருந்தாலும் புதிய முயற்சிகள் என்பது இன்று வேண்டாம். அது சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்று நாள் முழுவதும் மரண யோகம் காத்து கொண்டிருக்கிறது. மரண யோகம் இருக்கிறது. புதிய முயற்சிகள் வேண்டாம். வழக்கமான வேலைகள் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். ஆதாயம் உண்டு. விருச்சிக ராசி நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இன்று மாலை வரை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். 11ஆம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நிலையான வருமானம் என்பது இப்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கிறது விருச்சிக ராசினருக்கு. எந்த விதமான சங்கடங்களும் இல்லை என்று கூட சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ராசியை பார்க்கிறார், குரு பகவான் ராசியை பார்க்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்திடக்கூடிய சக்தியும் தைரியமும் உங்களுக்கு உண்டாகி கொண்டிருக்கிறது.
குரு பார்வை இருக்கின்ற காரணத்தினால் எப்பொழுதுமே ஒரு முன்னேற்றமான சமுதாயத்தில் அந்தஸ்தினை உண்டாக்கிடக்கூடிய நிலைதான் ஒரு மனிதருக்கு, ஜாதகருக்கு உண்டாகும். அந்த நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. தைரியமாக நீங்கள் செயல்படலாம். இன்று மாலை வரை சந்திரன் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற நிலையில் உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. மாலை 3:33 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். ஏதேனும் ஒரு வகையில் இன்று உங்களுக்கு இன்று மாலை செலவு காத்து கொண்டிருக்கிறது. அதனால் திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வரவு செலவில் இன்று மாலை கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மையாக இருக்கும். அவசர வேலைகளாக இருந்தாலும் அதை தள்ளி வைத்து நிதானம் காப்பதும் நன்மையாக இருக்கும். இன்று நாள் முழுவதும் மரண யோகம் இருக்கிறது. வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி நண்பர்களே, 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது. எல்லா நிலையிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி கொண்டிருக்கிறது. இன்று மாலை 3:33 மணிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். அதன் காரணமாக வருமானம் என்பது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று செய்கின்ற தொழில், பார்த்து வருகின்ற வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஆதாயமான நிலையே இன்று உங்களுக்கு இருக்கிறது. வருமானமும் இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள், இன்று நாள் முழுவதும் மரண யோகமாக இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். அதில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும், நன்மைகள் உண்டாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். மகர ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்க போகிறது. 5ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 3ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதையே தொடர்ந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பொதுவாக இந்த இரண்டு சஞ்சார நிலைதான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வினை உங்களுக்கு உண்டாக்குவதற்கு வழித்தளமாக, அடித்தளமாக இருக்கப் போகிறது. கூடுதலாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக உங்களுக்கு தெய்வ அருளும் பெரியவருடைய ஆசியும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, வழி இருக்கிறது. வருமானம் அதிகரிப்பதற்கு வழிகள் இருக்கிறது. இன்று மாலை பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தை சஞ்சரிக்கப் போகிறார் சந்திர பகவான். 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது தொழிலை விரிவு செய்வது பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், வருமானம் அதிகரிக்கும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த நாள் முழுவதுமே தொழில் குறித்த சிந்தனை தான், அதனுடைய செயல்களில் தான் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டிருப்பீங்க. அது ஆதாயத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. இருந்தாலும் இன்று புதிய முயற்சிகள் எதுவும் இன்று வேண்டாம். இன்று நாள் முழுவதும் மரண யோகமாக இருக்கின்ற காரணத்தினால் வழக்கமான வேலைகளில் மட்டும் காலையில் கடைக்கு போகிறது, காலையில் தொழில் சார்ந்து போகிறது, வேலைக்கு போகிறது, ஈடுபடுவது, பணம் பெறுவது, அது போன்ற வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். வேறு முயற்சிகள் இன்று உங்களுக்கு வேண்டாம்.
கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சந்திராஷ்டமம் என்று சொல்லலாம். அப்போ இன்று மாலை 3:23 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். நிச்சயமாக ஏதேனும் ஒரு நெருக்கடி அல்லது மனதிற்கு சங்கடம் தரக்கூடிய அளவிற்கு ஒரு செயல் என்று ஏதேனும் ஒன்று இன்று உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வரலாம். வாகன பயணத்தினால் சங்கடங்கள் உண்டாகலாம். வார்த்தைகளால் சங்கடங்கள் ஏற்படலாம். அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். ஆனால் இன்று மாலை 3:30 மணி முதல் சந்திர பகவான் 8ஆம் இடத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். அந்த சஞ்சார நிலை அதன் பிறகு உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். மாலை வரை நிச்சயமாக ஒரு நெருக்கடி, இடையூறு, பிரச்சனைகள் என்று தோன்றிக்கொண்டே இருக்கும். அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மீனராசி நண்பர்களே, இன்று மாலை வரை பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதனால் ஒரு ஏற்றமான, நன்மையான, மகிழ்ச்சியான நிலையெல்லாம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது இன்று மாலை வரை. கூடுதலாகவே 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இப்படி சொல்கின்ற போது இன்று மாலை 3:23 மணிக்கு பிறகு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திர பகவான். அதனால் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நெருக்கடிகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று மாலை 3:23 மணி முதல் கொஞ்சம் எல்லாவற்றிலும் நீங்கள் நிதானமாக கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரலாம். மனதிற்கு சங்கடத்தை உண்டாக்கிடக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்கள் நடக்கலாம். எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு அமைதி காப்பது மட்டுமே இன்று உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வேகமான செயல்பாடுகள் வேண்டாம். விரைய செலவுகள் வேண்டாம். அமைதியாக இருந்து பாருங்கள். நாள் முழுவதும் மரண யோகம் இருக்கிறது. அதன் காரணமாக புதிய முயற்சிகள் எதுவுமே இன்றைக்கு வேண்டாம். வழக்கமான வேலைகள் மட்டும் கவனமாக இருங்கள். அமைதியாக செயல்படுங்கள். யாரிடமும் பேச்சுவார்த்தையில் கூட கொஞ்சம் கவனத்துடன் பேசுவது நன்மையாக இருக்கும். இந்த நாளை கவனமாக கொண்டு செல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.